திருப்பூர் மாவட்டத்தில் தொண்ணூறு சதவிகிதம் விசைத்தறிகள் இயங்கி வருகிறது. பெரும்பாலான பாதிப்புகள் இன்றி நடைமுறை வாழ்க்கை நீடிக்கிறது. கோவை திருப்பூர் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் சங்க கூட்டமைப்பு ஒன்பது சங்கங்களை உள்ளடக்கிய இரு மாவட்டத்தின் கூட்டமைப்பாகும். இந்நிலையில் கோவை திருப்பூர் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் சோமனூரை மையமாக கொண்ட கோவை மாவட்ட சங்கத்தினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் படி ஒப்பந்தப்படி கூலியை ஒரு ரூபாய் குறைத்து விட்டதாக ஜவுளி உற்பத்தியாளர்கள் மீது குற்றச்சாட்டு வைத்து இந்த போராட்டமானது இரண்டாவது நாளாக கோவை மாவட்ட பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்ட பகுதிகளில் கோவை திருப்பூர் இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதிகளான சில கிராமங்களில் இந்த வேலை நிறுத்தமும் தொடர்கிறது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் தொண்ணூறு சதவிகிதம் வேலை நிறுத்தம் இன்றி நடைமுறை வாழ்க்கை பாதிப்பின்றி உள்ளது. இந்நிலையில் பல்லடத்தை மையமாக கொண்ட திருப்பூர் கோவை மாவட்ட விசைத்தறியாளர்கள் சங்க கூட்டமைப்பினர் சட்டமன்றத்தில் முதல்வர் அறிவித்த நவீன விசைத்தறிகள் அமைப்பதற்காக மானியம் தொகை ஒதுக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தனர். இந்நிலையில் இந்த போராட்டமானது தற்போது திருப்பூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் பாதிப்பின்றி கோவை மாவட்டத்தை உள்ளடக்கிய பகுதிகளில் தற்போது வேலை நிறுத்தமானது நடைபெற்று வருகிறது.
திருப்பூர் கோவை மா திருப்பூர் கோவை மாவட்ட விசைத்தறியாளர்கள் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் சக்திவேல் நானுங்க. திருப்பூர் கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த பெரும்பாலான விசைத்தறிகள் எந்த விதமான போராட்டத்திலையுமே ஈடுபடலைங்க. விசைத்தறியினுடைய ஸ்ட்ரைக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே வந்து நார்மலான இயல்பு வாழ்க்கை நடந்துட்டு இருக்குது. எல்லா பக்கம் தறி ஓடிட்டு இருக்குது. திருப்பூர் கோவை மாவட்டங்கிறது வந்து கோவை மாவட்டத்தினுடைய சூலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கிராமங்கள் மட்டுமே திருப்பூருக்கு சார்ந்ததா இந்த சங்கங்களுக்கு உட்பட்டதா இருக்கிறதுனால நாங்கள் வந்து திருப்பூர் கோவை மாவட்டம்ங்கிற அந்த அமைப்பில் இருக்கிறோம். இதில் வந்து விசைத்தறிகள் வந்து ஸ்ட்ரைக் கிடையாது. அது சோமனூர் பகுதிக்கு உட்பட்ட ஒரு சில சங்கங்களும் சோமனூர் அவினாசி பக்கம் இருக்கக்கூடிய சங்கங்களும் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அது அவங்கள பத்தி அந்த நிலைப்பாடு அவங்களோட முடிவுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து கடைசியா நாங்க வந்து ஒரு கூலி ஒப்பந்தம் விசைத்தறியாளர்களுக்கும் ஜவுளி உற்பத்தியாளருக்கும் இடையே நடந்ததுங்க. அதை அரசு தரப்பினுடைய அதிகாரிகள் மூலையிலுமே அமைச்சர்கள் பெரும அமைச்சர் பெருமக்கள் மூலமா தான் நாங்கள் வந்து அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து தறி ஓடிட்டு இருந்தோங்க. இதுக்கிடையில ஒரு சில ஜவுளி உற்பத்தியாளர்கள் வந்து கூலி குறைப்புல ஈடுபட்டாங்க. இந்த கூலி குறைப்புல ஈடுபட்டதுக்கு அப்புறம் நாங்க அந்த கூலி குறைப்பும் இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்கான கோரிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து அதை வந்து அரசு தரப்புக்கு சொல்லிட்டே இருந்ததன் முடிவு இப்ப கடந்த வாரங்கள்ல இருந்து நாங்க அதை பழைய அந்த குறைச்ச கூலிகளையும் சேர்த்து கொடுக்குறங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பை வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி அரசு தரப்பு அரசு தரப்புல வந்து பேசி ஒரு முடிவுக்கு வ- வர மாதிரி தான் நாங்கள் வந்து இருபத்தி நாலாம் தேதி அந்த பேச்சுவார்த்தை நடக்க போகுது. அதனால ஒரு நல்ல முடிவு வருங்கிற ஒரு சூழ்நிலையில நாங்கள் வந்து எந்த விதமான போராட்டத்தையும் அறிவிக்கலைங்க. இதற்கிடையில அஹ், திருப்பூர் கோவை மாவட்டத்தை விசைத்தறியாளர்களுடைய சங்கத்தின் சார்பாக வச்ச கோரிக்கையை நவி தறிகளை நவீனப்படுத்தக்கூடிய விஷயத்துக்காக அதை தமிழக அரசாங்கம் வந்து பரிசீலனை எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபா வந்து இந்த தறிகளை வந்து நவீனப்படுத்துறதுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க இப்ப சமீபத்திய பட்ஜெட் அறிவிப்புல. அந்த இதுக்கு நன்றி சொல்றதுக்காக அஹ், திருப்பூர் கோவை மாவட்ட விசைத்தறியாளர்கள் சங்கத்தின் சார்பாகவும் கூட்டுக்குழுவின் சார்பாகவும் வந்து முதலமைச்சர் சந்திச்சு பேசிட்டு.